ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம bison படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த படத்தை இயக்கியிருக்கிறது mari selvaraj. Dhruv Vikram, Pasupathy, Ameer, Lal, Anupama Parameswaran, Rajisha Vijayan, Hari Krishnan, Azhagam Perumal, Kalaiyarasan பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா ஃபிலிம். 2023 இந்த படத்தை பற்றி பேசும்போது மானதி கணேஷ்ன்ற ஒரு கபடி பிளேயரோட லைஃப் ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை எடுத்திருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இது ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்காக dhruv vikram கபடிக்கான ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டாராம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். கிட்டாவா நடிச்சிருக்க dhruv vikram ஒரு கபடி பிளேயர். இவரும் இவரோட குடும்பமும் இருக்கிற ஒரு சின்ன ஊரு தான் வானதி. இவரோட அப்பா தான் வேலுசாமியா நடிச்சிருக்க பசுபதி. அப்புறம் இவருக்கு அக்காவா வராங்க ராஜியா நடிச்சிருக்க ராஜிஷா விஜயன். இந்த ஊர்ல இவரோட வாழ்க்கை ரொம்பவே கஷ்டமானதா இருக்கும். ஏன்னா இவர் ஒரு தாழ்ந்த ஜாதி குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால ஏகப்பட்ட பாலிடிக்ஸை சந்திக்கிறாரு. இவங்க ஊர்ல ரெண்டு கூட்டமா ஆட்கள் பிரிஞ்சிருப்பாங்க. அதுல ஒரு கூட்டத்துக்கு தலைவரா இருக்காரு பாண்டியராஜா நடிச்சிருக்க அமீர். அப்புறம் இன்னொரு கூட்டத்துக்கு தலைவரா இருக்காரு கந்தசாமியா நடிச்சிருக்க லால். இவங்களுக்கு பழி தீர்த்துக்கணும்னா மத்தவங்களை கொலை தான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மோசமா இருக்காங்க இந்த ரெண்டு குரூப்பும். இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை ஒரு பக்கம், ஊர்ல நடக்கிற பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் தாண்டி கிட்டா இந்தியாக்காக விளையாடுறாரா இல்லையா, இவரோட இந்த கனவுக்கு இந்த ஊர் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. மாரி செல்வராஜோட படங்களை நம்ம பார்த்துருப்போம். அவரோட படங்கள்ல ஜாதி பிரச்சனை, அப்ரஷன், இன்இக்வாலிட்டி, இன்ஜஸ்டிஸ்னு நிறைய விஷயங்களை காமிச்சிருப்பாரு. அதே சமயம் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்லியிருப்பாரு. இது எல்லாமே இந்த படத்துலயும் இருக்குன்னு சொல்லலாம். மானதி கணேசனோட வாழ்க்கையில நடந்த ஒரு சில விஷயங்களோட சேர்ந்து ஃபிக்ஷனலாவும் இந்த கதையை கொண்டு வந்திருக்காங்க. யூஸ்வலா மாரி செல்வராஜோட படங்கள்ல ஹீரோ தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிராக குரல் கொடுப்பாரு. பரியேறும் பெருமாள்ல இருந்து மாமன்னன் வரைக்கும் நீங்க இந்த பேட்டர்னை பார்க்கலாம். ஆனா இந்த படத்துல கிட்டாவை பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடி ஒரு தனி பேர் எடுக்கணும்னு ஒரு வெறி இருக்கும். இருந்தாலும் ஊர்ல நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து கொஞ்சம் பயப்பட தான் செய்வாரு. பசுபதிக்கு தன்னோட பையன் இந்த பிரச்சனையில எதுக்குமே மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக கிட்டா கிட்ட கபடியே விளையாட வேணான்னு சொல்வாரு. இருந்தாலும் கிட்டாக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றது இவரோட பிடி டீச்சர் தான். அப்படியே இவர் இந்தியன் டீமுக்கு செலக்டும் ஆகிடுறாரு. ஆனா இந்த ஜேர்னி இவருக்கு ரொம்ப ஈஸியாகவும் அமைஞ்சிடாது.
இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஊர் சாமியான காளமாடன்ற ஒரு சாமியை கும்பிடுவாங்க. இதுக்கும் துருவ் விக்ரத்தோட கேரக்டருக்கும் ஒரு கனெக்ஷன் வச்சிருப்பாங்க. அதாவது காளமாட்டை சீண்டாத வரைக்கும் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் கோபம் வந்துருச்சுன்னா அதை அடக்குறது ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி தான் கிட்டாவோட கேரக்டரும் இருக்கும். கிட்டாவோட நெருங்கிய சொந்தமான அவரோட குடும்பமா இருக்கட்டும், இல்லைன்னா இவரை லவ் பண்ற பொண்ணு ராணியா நடிச்சிருக்க அனுபமாவா இருக்கட்டும், இவங்க கிட்ட கிட்டாவோட இன்டராக்ஷன் எல்லாமே கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் இவரோட டயலாக்ஸ், பாடி லாங்குவேஜ் எல்லாமே பக்காவா இந்த படத்துக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பசுபதியோட கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு அப்பாவா தன்னோட பையனை சேஃபா வைக்கணுன்ற ஒரு நினைப்பு, பாசம்னு ரொம்ப அழகாவே நடிச்சிருந்தாரு. ராஜிஷா கிட்டாவோட அக்காவா சப்போர்ட் பண்றது எல்லாமே சூப்பரா இருந்தது. இந்த படத்துல வயலன்ஸும் எக்கச்சக்கம்னே சொல்லலாம். ஒரு சிலரை கத்தியால குத்துற சீன்ஸ் எல்லாமே காமிப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கேரக்டர் சாகுறதையும் தாண்டி எவ்வளோ வெறுப்பு இருந்தா இப்படி செய்வான்ற மாதிரி தான் நமக்கு தோணும். வானதி கிராமத்துல நடக்கிற சண்டைகளா இருக்கட்டும், கேஸ்ட் அப்ரெஷன் எல்லாமே இன்னும் ரியாலிட்டியில நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் தான். இது எல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸால ஈஸியா ரிலேட் பண்ணிக்க முடியும். வயலன்ஸை கையில எடுக்கிறதே அழிவுன்ற விஷயம்தான் இந்த படத்தோட கோர் மெசேஜே. இதோட விளைவுகள் ரொம்ப ஆபத்தானதா இருக்குன்றத ரொம்ப அழகா இந்த படத்துல டைரக்டர் கொண்டு வந்திருக்காரு. படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை பார்க்கும்போது நிவாஸ் கே பிரசன்னாவோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எக்ஸலண்ட்டாக இருந்தது. எழில் அரசுவோட சினிமாட்டோகிராஃபி தூத்துக்குடியோட அழகை அப்படியே கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்டில் நடக்கிற காஸ்ட் பாலிடிக்ஸை பற்றி சொல்கிற ஒரு அட்டகாசமான படம் தான் bison. ஸோ மறக்காமல் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.